ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனியா சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனியாவை வந்து எப்படியாச்சும் கடத்தி அதுக்கப்புறம் அவளை கொலை பண்ணுறது தான் இப்போ வந்து மாயாவோட அமுதாவோட பிளானாகவே இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒன்று அந்த இனியாவை ஒழிக்கணும், இல்லை அந்த யாழினியை ஒழிக்கணும். அவங்க ரெண்டு பேரில் யார் ஒழிஞ்சாலும் எனக்கு சந்தோஷம் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காங்க. மாயா வந்து இனியாவை எதிரியாக நினைக்கிறாங்க, அந்த அமுதா வந்து யாழினி எதிரியாக நினைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரோட பிரச்சனை தீரணும்னா கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தரை ஒழிச்சு கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இப்போ வந்து பெரிய பிளானை எடுத்தே ஆகணும், இல்லாட்டி இனிமேல் நம்ம எந்த ஒரு ஸ்டெப்பையும் எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் நம்ம தோத்து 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 எல்லா இடத்துலையும் அசிங்கப்பட்டு தான் நிற்கணும். அதனால நான் சொல்றதை கேளுங்க, இவளை கடத்தி அவளை மறுகையா சாவனா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிளான் பண்ணி அடி ஆளுங்கெல்லாம் வச்சு கடத்திடுறாங்க. கடத்தி எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல ஒழிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் இனியாவை வந்து எப்படி என்னையோட சாவ போறா, நம்ம மூஞ்ச காட்டினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அமுதாவும் மாயாவும், என்ன இனியா எந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு தெரியலையா, கவலைப்படாத, நாங்க தான் உன்னை கடத்திட்டு வந்திருக்கோம், நீ ஏன் கவலைப்படுற, உனக்கு சோறு குழம்பு ஆய்வல் கூழ் அதுக்கப்புறம் சிக்கனு மட்டனு என்ன வேணுமோ கேளு, காடை ஃப்ரை கூட கேளு, அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை. ஆனா இது எல்லாத்தையும் நீ சாப்பிட்றதுக்கு நீ ஒரு நாள் தான் இருக்க போற, ஏன்னா நாளைக்கு தான் நீ மண்டியை போட்டுருவே அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, ஆமா நீ விக்ரம கல்யாணம் பண்ணுனா நீ சாகணும், அதுக்கு நான் உன்னை கொலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் விக்ரமுக்கு உண்மையான மனைவியா ஒரே ஒரு மனைவியா நான் தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்றான். என்ன சொல்ற, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு நினைச்சா நீ இப்படி ஒரு கேவலமான எண்ணத்தோட இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அதுவும் இல்லாம விக்ரம் வந்து என்னுடைய புருஷன், அவரை எப்படி நீ அடையலாம் சொல்லு அப்படின்னு சொல்ல, நான் வந்து உன்னுடைய புருஷனா இருக்கிற விக்ரம் மேல காதல் வைக்கல, அவனை வந்து நான் சின்ன வயசுலவே பார்த்துருக்கேன். நான் வந்து போலீஸ் ட்ரைனிங்ல சேர்ந்தப்போ விக்ரமும் அதே இன்ஸ்டியூட்ல தான் சேர்ந்திருந்தாரு. எங்க ரெண்டு பேருக்கும் அப்பவே காதல் மலர்ந்துச்சு. ஆனா அவர் வந்து பாஸ் ஆகி வெளியே வந்துட்டாரு, நான் வந்து ஃபெயில் ஆகி அங்கே நின்றுட்டேன். அதனால எங்களுக்கும் எனக்கும் அவருக்கும் எந்த ஒரு டச்சிங்கும் இல்லாம இருந்துச்சே தவிர கடைசி வரைக்கும் முதல் காதல் அப்படின்றது எங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்துட்டே தான் இருந்துச்சு, இப்பவும் இருக்கு. ஆனா விக்ரம் வந்து உன்னை கல்யாணம் பண்ணதுனால இதை என் மேல காட்ட மாட்டேங்கிறாரு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையா பேசிட்டு இருக்கா. என்ன பேசிட்டு இருக்க மாயா, என்ன இருந்தாலும் முதல் காதலா இருந்தாலும் சரி முத்தின காதலா இருந்தாலும் சரி, அது அது அப்பப்ப முடிஞ்சிச்சு, திரும்பியும் அதையே பேசி நிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் அதை பேசுறதுதான் நீ நினைக்கிற, ஆனா விக்ரம் மேல நான் வச்சிருக்க காதல் ஆழமானது, ரொம்ப புனிதமானது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டைலாக் வச்சிருக்க. நீ என்னதான் சொன்னாலும் உன் கல்யாணம் நடக்கவே நடக்காது, உனக்கேத்த ஒரு நல்ல பையனை பார்த்து நீயே கல்யாணம் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆயிரு, ஏன் நீ வந்து உனக்கு கிடைக்காத ஒரு வாழ்க்கைக்கு எது ஆசைப்படுற, உன்னை நேசிக்கிற, உன் மேல ஆசை வச்சிருக்க, உன்னை நல்லா பாத்துக்கக்கூடிய ஒரு நல்ல பையனை பார்த்து காதலிச்சு கல்யாணம் பண்ணி இந்த இனியாவோட டார்ச்சரை தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாங்க மாயா. ஏன்னா இவங்க நினைச்சது எல்லாமே விக்ரம் அடையணும்னு மட்டும்தான் தவிர இவ சொல்ற மாதிரி எப்பவும் அவ சொல்றதை கேட்கவே கூடாது, நான் விக்ரம் அடையிறதுல உறுதியா இருக்கேன், இதுக்கு மேல நீ ஏதாச்சும் பேசணும்னு வச்சுக்க உனக்கு மரியாதையே இல்லை, சாவ போற நேரத்துல சந்தோஷமா சாகு, அதை விட்டுட்டு என் உயிரை வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. என்ன பண்றது?